என்னப்பா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா? எல்லாம் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டீங்களா? ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். இன்ஷால்லா உங்கள் வீடியோ நம்ம சேனலில் வரும். நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. பாருங்கள் நான் ஓதி அனுப்புனது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிஷன் என்னென்னா பெர்மிஷன் கேட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள் இன்ஷால்லா. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து மெசேஜ் பண்ணாங்க. மெசேஜ் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் ஷையாக இருக்குன்னாங்க. ஹஸ்பண்ட் பர்மிஷன் கொடுத்தா நீங்கள் பண்ணுங்கள். ஷைனஸ் எதற்கு? ஓதுறோம் தானே, ஓதல் தானே, வேறு எதுவும் நம்ம தப்பு பண்ணுறது இல்லை இல்லையா? ஓதலாமா? இந்த வரிசை பார்த்துட்டோம். இந்த வரிசை ஃபா ஜப ஃபா, தா ஜப தா, ஃப தா, ஹ ஹ, ஹ ஜப ஹ, ஃப தா ஹ. எல்லாமே குறில் தான். நெடில் இன்னும் நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணல. குறில் ஃப தா ஹ. இது என்னது? ஒரு சிஸ்டரோ பிரதரோ கரெக்டாக கமெண்ட் பண்ணாங்க. ஹுருஃபே முஸ்தாலியா. ஹுருஃபே முஸ்தாலியா ஹாவும் காஃப் இரண்டும் வருது. இரண்டும் தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று. ஹா ஜப ஹ, லாம் ஜப லா, ஹ லா, காஃப் ஜப க, ஹ ல க, ஹ ல க, ஹ ல க. நூன் ஜப ந, சாத். இதுவும் வந்து ஒரு ஃபேமஸ் தாலியா, தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று. நம்ம நார்மலாக சா சொல்லிட்டோம்னா இந்த மாதிரி ஆயிரும். அப்படி சொல்லக்கூடாது, சா அப்படி சொல்லணும். சாத் ஜப சா, ந சா. ராக்கு ஜபர்ந்தா தடிமனாக வரும். ந சா ரா, ந சா ரா, ந சா ரா. காஃப் ஜப கா, தா ஜப தா, க தா, பா ஜப பா, க த பா. இது வந்து காஃப், யா கிடையாது. யா நம்ம என்ன சொன்னோம்? ஆரம்பத்திலேயும் இடையிலையும் இரண்டு புள்ளி கீழே வரும். இந்த மாதிரி தா மேலே வந்தால் தா இல்லைங்களா, அந்த மாதிரி கீழே இரண்டு புள்ளி தான் வரும். ஆரம்பத்தில் யா இந்த மாதிரி இணையாது. கடைசி முடியும் போது மட்டும்தான் யா இந்த மாதிரி வந்து வரும். நினைவில் வச்சுக்கோங்க. க த பா, பா ஜ ப பா, லாம் ஜ ப லா, ப லா, கைன். இதுவும் வந்து ஒரு ஃபேமஸ் தாலியா. கைன் ஜ ப கா, ப ல கா, ப ல கா. காஃப் ஜ ப கா, யா கிடையாது, காஃப் இப்போ தான் சொன்னோம் இல்லையா? காஃப் ஜ ப கா, ஷீன் ஜ ப ஷா, கஷா, ஃபா ஜ ப ஃபா, கஷா ஃபா, கஷா ஃபா. இது வரைக்கும் நம்ம ஓதின எல்லாமே குறில் தான், நெடில் கிடையாது. நெடில் வந்து பின்னாடி வருது. சீக்கிரமாக வீடியோ அனுப்பி வைங்க பார்க்குறேன்.